வணக்கம், நான் குளோரி. பயங்கரமான விறுவிறுப்பான சம்பவம் பாக்குறேன். என்னன்னா, ஒரு காவல்துறை அதிகாரிய திமுக கட்சிக்காரங்க புடிச்சு தள்ளி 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 நட்டி தள்ளுறாங்க. என்னடா ஏதடா அப்படின்னு பார்த்தா, என்ன காவல்துறைக்கு வந்த சோதனை, எப்ப அவங்க தானே நாத்தாக்காவினரை பிடிச்சு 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 தள்ளுவாங்க உள்ள, இப்ப என்னடா திமுக கிட்ட இவங்க இது பண்றா, அடி அடி வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா, ஆஹ் மயிலாடுதுறையில ஏதோ ஒரு தீகா கூட்டம், அதுல மதிவதினி அவங்க பேசுறாங்க. பேசும்போது அவர்கள் வந்து பொதுவாகவே இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள். அவர்கள் வந்து என்ன சொல்றது, முற்போக்குவாதி பிற்போக்குவாதியா ஏதோ ஒரு வாதிகள். அதனால அவங்க வந்து இறைவனை நம்ப மாட்டாங்க, அறிவை மட்டுமே நம்புறவங்க. ஆனா அறிவு கட்டத்தனமா தான் பேசுவாங்க. அதை பத்தி எல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. ஆஹ் பேசும்போது இது பத்தி இறைவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது பக்கத்து கோயில்ல இருந்து தேர் எடுத்துட்டு வராங்க. அத தேர் எடுத்து தெருவுல விட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அது இல்ல, உண்மையிலே கோயில்ல இருந்து தேர் இழுத்துட்டு வரும்போது அந்த காவல்துறை அதிகாரி வந்து இப்ப பேசிட்டு இருக்கிறத வச்சு கொஞ்சம் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த கோயில் தேர் போற வரைக்கும் கொஞ்சம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க, இது இதை கடந்து போன பிறகு பேச்ச ஆரம்பிக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டியா கோபம் புடிச்சு, நீ யாரு எங்களை சொல்றதுக்கு, அது கோயில் தேரா இருந்தா என்ன, என்ன தேரா இருந்தா என்ன, நீ யாரு ஏன்ட்டு அடிக்க அடிக்க போயிட்டாங்க. இப்போதான் எனக்கு அண்ணனோட நாகரிகமான சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வியப்பை தருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் பேசிட்டு இருக்கும்போது மேடையில ஆம்புலன்ஸ் போனா கூட அமைதியா இருப்பாரு. என்ன தெரியுமா, அவர் மனசுல ஒரு சின்ன வேண்டுதல் இருக்கும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த ஆம்புலன்ஸ் இதை கடந்து போகுது, இதுல இருக்கிறவர் எப்படிப்பட்டவர், என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரியல, என்ன குடும்பத்துல குடும்ப நெருக்கடியில மனசு நொந்து போகுது அந்த ஆம்புலன்ஸ்ன்னு தெரியல, அதுல உள்ளவர் எப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்காருன்னு தெரியல, இறைவா காப்பாற்றுன மாதிரி கூட இருக்கலாம். நான் எல்லாம் ஆம்புலன்ஸ் போனா அப்படிதான் நினைச்சுப்பேன். ஆஹ் சோ நான் அப்படிதான் அண்ணனும் நினைச்சு அதை அப்படி நிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இது ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா, எங்கேயோ வந்து மாஸ், அதாவது முஸ்லிம் தொழுறும் போது அந்த மாசு சத்தம் கேட்ட உடனே அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டி அதை முடிச்சதும் அப்படியே அதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு அதே மாதிரி ஆலயங்கள்ல ஒரு ஒரு மணிக்கு ஒரு தடவை வசனங்கள் போட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த வசனத்தை ஒளிபரப்புவாங்க சில ஆலயங்கள்ல. அந்த ஒலி, அந்த இப்பொழுது நேரம் மூன்று மணி ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை சொல்லுவாங்க. அந்த வசனம் முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. இப்படி அதே மாதிரி ஆலய மணி வாசல், ஆலய கோயில் வாசல்ல மணி அடிச்சா கூட அண்ணன் கண்டிப்பா நிப்பாட்டுவாங்க. எந்த மதத்துக்கும் அண்ணன் குறுக்க வர போறதே கிடையாது. தன்னு நம்முடைய கலாச்சாரத்துக்காக ஒரு இறைவனை வந்து அவரு முன்னிறுத்துறாரே தவிர, அது வந்து நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை முன்னிறுத்துவதற்காக தானே தவிர அவரவர் நம்பிக்கையில ஒரு நாளும் அவரு இது பண்ணதே கிடையாது. ஏன்னா அதுவும் நான் என்ன வச்சுதான் சொல்லுவேன், எத்தனையோ தடவை அலுவலகத்துல பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம். ஒரு நாள் கூட அந்த மத ரீதியான பேச்சுக்கள் அவர் பேசினது கிடையாது. அந்த இடைவெளியோ அந்த நெருக்கமோ எந்த வித்தியாசத்தையும் அவர் காட்டினதே கிடையாது. இப்படி ஒரு அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம் தெரிந்த ஒரு அண்ணனை தான் நீங்க எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அதை சொல்ல வந்த ஒரு காவல்துறையினரை அவரு ஐபிஎஸ் குறை சொல்லிடக்கூடாதான். ஐபிஎஸ் குறை சொன்னா உங்களுக்கு எல்லாம் வந்துருது. ஆனா ஒரு காவல்துறையை நெட்டி தள்ளுறாங்க, உங்களுக்கு எல்லாம் வலிக்கவே செய்யாது. ஏன்னா தள்ளுறவன் திமுக ஆளுங்கட்சியினரா இருந்தா உங்களுக்கு வலிக்காது. அதே தள்ளுறவங்க வந்து இல்ல எதிர்த்து கேட்கறவங்க எங்க உரிமை பறி போயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் நாங்க நிமிர்ந்துட்டோம்னா அது வந்து புதுசா வளர்ற கட்சினா எல்லாருக்குமே கொஞ்சம் கண்ணு கடியா தான் இருக்கும். எங்க ஊர்ல சொல்லுவாங்க கண்ணு கடியா இருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் வாழ்ந்து வரவங்களை பார்த்து பொறுமிக்கிட்டு இருந்தா சொல்லுவாங்க. எங்க அம்மா எங்க அம்மா அதிகமா சொல்ல மாட்டாங்க, சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, அவனுக்கு வந்து பார்த்தா கண்ணு கடியா இருக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரி உங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நாத்தாக்காவின் வளர்ச்சி கண்ணு கடியா இருக்குங்கிறதுதான் இதுல இருந்து தெரியுது. அதனால கொஞ்சம் இந்த மேடை அரசியல் நாகரிகம் இதெல்லாம் பேசுறவங்க கரெக்டா பேசுங்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. அதே மாதிரி காவல்துறைக்காக பொங்குறவங்க இப்படிப்பட்ட காவல்துறை, இப்படி அவமானப்படும் காவல்துறைக்காகவும் குரல் கொடுங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரம் எப்போதும் ஒரே கையில இருந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி மூணு நாலு சாம்ராஜ்யங்கள் வந்திருக்கு. அலெக்சாண்டர் the great எங்க இருந்து எங்க வரைக்கும் வந்தாரு தெரியுமா? இந்தியா வரைக்கும் வந்தாரு. வந்துகிட்டு ஒண்ணுமே இல்லை, நான் கொண்டு போகும்போது ஒண்ணுமே கொண்டு போகலன்னு எழுதி வைப்பா அப்படின்ட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல போய் சேர்ந்துட்டாரு. அதனால நீங்க எதையும் சாதிக்க போறதுல இருக்கிற நாள்ல நல்லாட்சி கொடுக்க முடியுமா? இப்போ ஆஹ் நம்ம வன்னியரசன்கிட்ட கேட்கும் போது கூட்டணியில இருக்கீங்க, நல்லா ஆட்சி பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்ல முடியுமா பாருங்க. அதை விட்டுக்கிட்டு ஒரு தமிழ் உணர்வை ஊட்டி வளர்க்கின்ற ஒரு தலைவனை இழிவுபடுத்திக்கிட்டே நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இழிவுகளை நீங்களும் சந்திப்பீங்க. எங்களால இல்ல, அது உங்களுக்கு நேரம். ஏன்னா நம்ம எதை கொடுக்குறோமோ அதை தான் பெற முடியும். அதனால ஆஹ் சொல்றோம், கேட்க முடியும்னா விதி வலியது. அதாவது சமீபத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆஹ் நாகப்பட்டினத்துல ஒரு பெரிய அமர்க்களம். அமர்க்களம்னா அது ஒரு நியாயமான அமர்க்களம் தான். ஆஹ் விசிகா கட்சியோட கொடி கம்பங்களை வந்து தாசில்தார் முன்னிலையில அகற்றியிருக்காங்க. கண்டிப்பா இது எல்லாருக்கும் ஒரு கோபப்படுத்தக்கூடிய செய்தி தான், வருத்தப்படக்கூடிய செய்தி தான். அந்த போராட்டம் நியாயமான விஷயம்தான். ஏன்னா ஆஹ் நடப்பது தங்களுடைய கூட்டணி ஆட்சி. இந்த கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தங்களுக்கான ஒரு சமத்துவம் கிடைக்கல, நாங்க நாங்க கொடி கட்டுறதுல என்னையா பிரச்சனை அப்படிங்கிற கோபம் நியாயமான கோபம். நானும் அதை வீடியோல பார்த்தேன். ஆஹ் கரெக்டா ஆளூர் ஷா நவாஸ் அவர்களும் அதை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆஹ் பெருந்திரளா கூடி அதுக்கான தீர்வை அவங்க எட்டியிருந்தாங்க. எனக்கு என்னன்னா, இது வன்னியரசு அவர்களுக்கு ஏன் கோபம் வரல அப்படிங்கிற ஒரு பெரிய இது. அவரோட பதிவுகள்லாம் பார்த்தா அவர் அப்பவும் உட்கார்ந்து அண்ணன் சீமானை தான் திட்டிட்டு இருக்காரே தவிர இதுக்கு எதுவும் கோவப்பட்டதா தெரியல. கேட்டா அறுபத்தி ரெண்டு அடி அதனால நாங்க எடுத்துட்டோம்னு சொல்றத போய் பெருசா ஆமாமா நியாயம்தானே அப்படின்ன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அது என்ன பிறவின்னு எனக்கு தெரியல.
ஆஹ் இவ்வளவு ரணகளத்திலையும் தங்கள் அடி தாங்கள் அடிபடும் போதும், தாங்கள் சிறுமைப்படுத்தப்படும் போதும், தாங்க கேவலப்படும் போதும், தங்களுக்கான அங்கீகாரம் கூட்டணியில ஒழுங்கா கிடைக்காத போதும், தங்களை வெறும் ஓட்டு கணக்குக்கு மட்டும் வச்சிருக்காங்கன்னு நல்லாவே தெரிஞ்ச போதும், இப்பவும் அவருடைய பதிவுகள் அண்ணன் சீமான குறி வச்சு இருக்குன்னா எவ்வளவு ஒரு தனி மனித காழ்ப்புணர்ச்சி. எனக்கு என்னவோ என்னடா இவன், இவனுக்கு முன்னாடி நம்ம கட்சி ஆரம்பிச்சாரு நம்ம அண்ணன் திருமாவளவன், ஆஹ் நாமளும் தனியா நின்று என்னென்னவோ பண்ணி பார்த்தோம், ஒண்ணும் முடியல. சரின்ட்டு கூட்டணி அங்க பாஞ்சி இங்க பாஞ்சி இங்க பாஞ்சி அப்படி ஒரு கூட்டணியோட போய் தான் கூட்டணி தர்மத்துலதான் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிருக்கும். ஆனா ஒருத்தன் சுயம்பா வந்து உட்கார்ந்து தமிழ் தேசியத்தை பேசி உறங்கி போய் கிடந்த தமிழர்களை தட்டி எழுப்பி, எப்பா இதுதான் உன்னோட உரிமை, இதுதான் உன்னோடது, நீ உரிமை படு பறிக்கப்படுது, நீ அடிமையாகிற, யாரோ வந்து உன்னை வந்து ஆளுமை பண்ணி உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கன்னு தெளிவு பெற வச்சு அதே நேரத்துல தனியா நின்னு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டானே அப்படிங்கிற வயித்தெரிச்சல் தான், வேற எதுவும் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா அதுல வேற முதல் லைன், மண்ணின் மைந்தர்கள் அருந்ததியரை சீமான். எந்த மண்ணின் மைந்தர்கள்னு சொல்லுங்கப்பா. தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் தமிழர்கள், அருந்ததியர்கள் எந்த நாட்டு மண்ணின் மைந்தர்கள்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. உங்களுக்கு வரலாறு தெரியாதா? இல்ல எங்களை வரலாறு தெரியாதவர்கள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அருண் தமிழர்கள் தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தர்களா, இல்ல அருந்ததியர் தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தர்களா? நீங்க அப்ப ஆந்திரால போய் நாங்க அந்த தமிழர்கள்லாம் போய், இதுல ஒண்ணும் வேலை வேண்டாம், ஆந்திராவில இருக்க தமிழர்கள்லாம் கூடி இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்கள்னா ஓட ஓட விரட்ட மாட்டாங்க. விரட்டினாங்களே, அப்பெல்லாம் நீங்க எல்லாத்தையும் மூடிட்டு பேசாம தானே இருந்தீங்க. இப்போ அவர்களுக்காக எப்படி உங்களால இவ்வளவு ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியுதுன்னு எனக்கு புரியல. அது எப்படி மண்ணின் மைந்தர் ஆக முடியும்? இது மாதிரி எல்லாம் நீங்க பேசும்போதுதான் அண்ணனை விட வெறி எங்களுக்கு ஜாஸ்தியா ஏறுது. ஏன்பா இப்படி, எதுக்கு இப்படி வந்து இவ்வளோ அண்டை புழுகு புழுகணும்னு எனக்கு தெரியல. எப்பா அவங்க அருந்ததியர்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க, இருக்கட்டும், அவங்களும் நம்மளுடைய சகோதரர்கள் தான், நம்மளுடைய போன்ற மனிதர்கள் தான், ஏதோ ஒரு காலகட்டத்துக்கு வந்தாங்க, இருக்காங்க, வாழ்றாங்க, வாழ்ந்துட்டு போட்டோம். இதை யாருமே சொல்லலையே. ஆந்திரால தமிழர்கள் இருக்காங்க, கர்நாடகால தமிழர்கள் இருக்காங்க, டெல்லியில இருக்காங்க, ஏன் உலக நாடுகள்ல எல்லாத்துலயும் தமிழர்கள் இருக்காங்க. சோ எல்லா இடத்துலயும் எல்லாரும் விரவி பரவி இருக்கிறது தான், அதுதான் யதார்த்தம். அதுக்காக ஆஸ்திரேலியால போய் தமிழர்கள் உட்கார்ந்து நான் இந்த மண்ணின் மைந்தன்னு சொன்னா ஆஸ்திரேலியன்ஸ் விடுவாங்களா? என்ன என்ன பேச்சு பேசுறீங்க? இவ்வளவு தூரம் ஒரு மக்காவேவா ஒரு லைனை போடுவீங்க, ஒரு வாசகம் எழுதுறீங்க மண்ணின் மைந்தர்கள்னு, உங்களுக்கே இதை அடுக்குதுமா? வன்னியரசு அவர்களே, கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு உண்மையை எழுதுங்க, அவ்வளவுதான். ஏதோ வந்து சீமானண்ணனை குறை சொல்லணுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு எதையாவது பேசிட்டு இருக்க வேண்டாம். அடுத்தது வந்து ஆஹ் வருண்குமாருக்கு ஐபிஎஸ் அவர்களுக்கு சவால் விடுறாரு அப்படி இப்படின்னு சொல்றீங்க. ஐயா, ஒரு செல் தன்னுடைய கட்சி பிரமுகரின் செல்ல கைபேசியை பறித்து வச்சு, சம்பந்தமே இல்லை தேவையே இல்லாம கைபேசியை பறிச்சு வச்சு தனி மனித உரையாடலை எடுத்து வெளியிடுறாங்க. அதனால அவ்வளவு மன கஷ்டங்கள், குழப்பங்கள், சச்சரவுகள் வருது. இதனால எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் வருது. இது உங்களுக்கு கோபம் வராதாயா? உங்க கைபேசியை ஒருத்தர் வந்து ஒரு ஐபிஎஸ் பறிச்சுட்டு போயிட்டாரு. பறிச்சுட்டு போயிட்டு அதுல நீங்க வந்து உங்க கூட இருக்கவனை திட்டிருப்பீங்க, ஏன் உங்க வீட்டுக்கார அம்மாவை கூட திட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு நாலு வார்த்தை அசிங்கமா பேசியிருப்பீங்க. நீங்க பேசாத மனித புனிதரா கூட இருக்கலாம். ஆஹ் நீங்க பேச பேசுறதா சொல்லிட்டு, அதாவது ஒரு மனித புனிதரை போய் சொல்லிட்டேன்னா அதுக்காக வருத்தப்படுறேன். ஆனா ஒருவேளை எனக்கு தெரியாது இல்லையா, நீங்க பேசியிருக்கலாம். பேசுனா அதெல்லாம் எடுத்து ஒருத்தர் போடுறாரு, அது வந்து ஒரு காவல்துறை வழியாக வெளியில வருதுன்னா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? உங்களுடைய வீட் வீட்டுல உள்ளவங்களோட மனநிலை எப்படியா இருக்கும்? உங்களை நம்பி உங்க கட்சியோட உங்களோட நல விரும்பிகளோட மனநிலை என்னவா இருக்கும்? அதை பத்தி உங்களுக்கு ஒண்ணுன்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எங்க அண்ணனை திருமாவளவனை பேசாதீங்கன்னு சொல்றதுக்கு சீமானனே இருக்காங்க. எல்லா பொதுக்கூட்டத்திலையும் எல்லா இடங்கள்லயும் ஏன் எங்ககிட்டயுமே அண்ணனை பத்தியோ எதுவும் பத்தி யாரை பத்தியும் நீங்க தரக்குறைவா எதுவும் எந்த இடத்துல பேச வேண்டாம், விமர்சனம்னா ஒரு அழகான விமர்சனத்தை வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்காக இல்ல, எல்லாருக்காகவும் பேசுற ஒரு ஆளை போய் உட்கார்ந்துட்டு எப்படி உங்களால வந்து ஒரு காவல்துறை செய்த அதிகாரி செய்த அநீதிக்கு வக்காலத்து வாங்க முடியுது? ஒரு த ஒவ்வொருத்தரோட தனி மனித உரையாடலை நீங்க கே கேட்டீங்கன்னா காதுல அப்புறம் எல்லாருக்கும் ரத்தம் தான் வருங்க, அப்படிதான் இருக்கும். அதனால எல்லாரும் யோக்கியர்கள் மாதிரி எல்லாம் ஒன்றும் பேச வேணாம். என்கிட்ட வந்து இந்த சம்பவங்கள் நடக்கும்போது என்னோட சொந்த அண்ணன், என்ன என் கூட பிறந்த அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணான், தொலைபேசியில கேட்டான், என்ன டீ, அவன் எங்க ஊர் பாசையில தான் பேசுவான், ஆஹ் அதனால என்ன டீ உங்க அண்ணன் சீமான் இப்படி பேசுனதெல்லாம் வெளியில வருது, என்ன என்ன உண்மையா, அவர் அப்படி பேசலாமா அப்படின்னு கேட்டான். நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், என்ன நீ என்கிட்ட கெட்ட வார்த்தை பேசுவியா? இல்லை அப்படின்னா. வீட்டுல இல்லை அப்படின்னா. நம்ம சொந்தக்காரங்க கிட்ட இல்லை பேச மாட்டேன்னா. ஆனா உன் ஃப்ரெண்டு, அவன் அந்த ஃப்ரெண்டோட அவனோட டியர் ஃப்ரெண்ட் அவரை அவரோட பேரை சொல்லி அவன்கிட்ட பேசும்போது மட்டும் கெட்ட வார்த்தை பேசுறியே ஏன்? அப்போ அவன் உனக்கு இணக்கமா இருக்கான், அவனும் கொஞ்சம் போட்டுட்டு பேசுவான், அதனால நீயும் ஜாலியா உட்காந்து அவனுக்கு கம்பெனி கொடுக்குறேன்னு பேசுறல்ல. இதுதான் தனக்கு ஒரு என்ன சொல்றது, தன்னை நம்பி இருக்கிறவங்க, நமக்கு ஒரு நெருக்கமா இருக்கிறவங்க, இவங்க இந்த இடத்துல பேசலாம் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு ஒரு என்ன சொல்றது பேச்சுல வரக்கூடிய ஒரு தனி மனித உரையாடல்கள் அவை. அவை வந்து எப்படின்னா காத்துலேயே கரைஞ்சி போகக்கூடிய வேண்டிய சில உரையாடல்கள். இந்த உரையாடலை போய் பதிச்சு வச்சுட்டோ இல்லைன்னா அதை கேட்டுட்டோ அதை அப்படி பாத்தி இப்படி பாத்தி பேசிட்டே இருக்கும்போது இன்னொருத்தர் அது அது எந்த கருப்பாடுங்கிறது அது வேற விஷயம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அதை போய் உங்க கையில கிடைச்ச உடனே என்னவோ சீமான் பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரியும், என்னவோ சீமான் வந்து என்ன தேசிய லெவல்ல ஏதோ பெரிய படு பாதகம் பண்ண மாதிரியும், என்னவோ நீங்க எல்லாரும் மனித புனிதர்கள் மாதிரியும், அப்படி கெட்ட வார்த்தை கேட்ட உடனே இப்படியே காதை பொத்திட்டு ஆஃப் அன் ஹவர்ஸ் அப்படி இப்படியே நின்று ஷாக்லேயே நிக்கிற மாதிரி எல்லாம் ரியாக்ட் எல்லாம் கொடுக்க வேண்டாம்.
இது வந்து ஒரு தனி மனித பிரச்சனை. இது இதுக்காக நீங்க ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? நீங்க எல்லாம் எத்தனையோ தடவை உங்களுக்காக உங்கள் கட்சி சார்ந்து நீங்கள் சில அவமானங்களை சந்திக்கும் போது முதல் குரல் வந்து சீமான் அண்ணனோட குரல் தான் ஒலிக்கும். அட்லீஸ்ட் இது வந்து ஒரு சட்டப்படி பார்த்தாலும் தப்பு, தார்மீகப்படி பார்த்தாலும் இது ஒரு தப்பு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்காகவாவது நீங்க உணர்ந்து குரல் கொடுத்திருக்கீங்களா? இல்ல. எல்லாருக்கும் ஆஹா இன்ப தேன் வந்து பாய், இதை இதை தாண்டா இதை இதை தாண்டா எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க. அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்களோட பிறந்த நாள் மேடையில ஒரு அம்மா சீமா சம்பந்தமே இல்லை, அரசியல் மேடையில அண்ணனை பேசலாம். ஒரு அரசியல் மேடை அமைக்கிறீங்க, அது மாத்தி மாத்தி ஒருத்தரை ஒருத்தரை மாத்தி மாத்தி சொல்றதுக்கான மேடைன்னு வச்சுக்கோங்க. நீங்க பேசியிருக்கலாம். அது அரசியல் மேடையா இருந்தாலோ தேர்தல் அரசியல் மேடைனாலோ ஆஹ் அண்ணனுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நீங்க பேசுறீங்க. உங்கள் வேட்பாளர்களோ உங்கள் ஆதரவாளர்கள் பேசலாம், நாங்களும் பேசதான் செய்யறோம். ஆனா இது ஒரு ஒரு தலைவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள்ல தலைவர் என்ன செஞ்சாரு, தலைவர் எப்படிப்பட்டவர், தலைவரை இன்னைக்கு நாம எப்படி மகிழ்விக்கலாம், இதுதானே உங்களுடைய கவிதையோட அர்த்தமா இருக்கணும். அப்போ அதுலயும் சீமான் அண்ணனை கொண்டு வந்து பேசுறீங்கன்னா அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? திருமாவளவன் அண்ணன் வந்து அததான் அதுலதான் பிறந்த நாள் கொண்டாட்டமே அவருக்கு இருக்கா? ஆனா அப்படிதான் போல. ஏன்னா அவர் சிரிச்சு வரவேற்றதை பார்த்தா அவரும் வந்து அதை தான் விரும்புறாரோ அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் தோன்றுனதும் உண்மைதான். இப்படி நீங்க ஒரேடியா ஒரு மனுஷனை போட்டு இங்க மின்சார கட்டணம் விலையேறி போயிருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடா இருக்கு, ஏதோ ஒரு கொலை, நித்தம் ஒரு ரேப்பு, பொழுதொரு பாலியல் வன்கொடுமை கொலை, அஹ் அப்புறம் வந்து வாழவே வழி இல்ல முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்வு. ஆனா இந்த அரசியல் வியாதிகள் மட்டும் பட்ட படமா வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலை இல்லை. சீமான் அண்ணனுக்கு அஹ் சீமான் அண்ணனுக்கு என்னென்ன அவமான சொற்களை நாம வீசணும், அவர் என்னைக்கு மாட்டுவார், என்ன விஷயத்துல அவரை தூக்கி சாப்பிடலாம், இப்படியே இருந்தீங்கன்னா ஆஹ் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கூட்டணி கட்சியில இருந்துட்டு நீங்க இப்படிதான் அவமானப்படுவீங்க. நீங்க எதுக்கு எதை ஒரு மனுஷனை அவமானம்னு நினைச்சு மகிழ்ந்தீங்களோ அந்த அவமானங்கள்லாம் இனி உங்களுக்கு உங்க கூட்டணி கட்சியிலேயே வரும். அப்போ அப்பவும் சீமானெல்லாம் அதை ரசிச்சுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அன்னைக்கும் குரல் கொடுக்கறதுக்கு சீமானண்ணன் தான் வருவாங்க, அது நிச்சயம். அதே மாதிரி எனக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு எனக்கு அடிக்கடி தோன்ற விஷயம், சும்மா உட்காந்துட்டு அவரு அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு அப்படிங்கிறீங்களே, எனக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன். ஒரு எம்எல்ஏக்கோ இல்லை கவுன்சிலருக்கோ ஒரு அமைச்சருக்கோ மேக்சிமம் இப்போ உள்ள சம்பளம் வந்து ஒரு ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சத்துல இருக்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சமா இருக்கலாம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பதாயிரமா இருந்திருக்கலாம். எப்படி ஒரு அஞ்சு வருஷம் ஐம்பதாயிரம் சம்பளத்திலையும் அப்புறம் இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளத்திலையும் எப்படி உங்களால கல்லூரிகள் மருத்துவமனைகள் கட்ட முடியுது? எங்க எனக்கு உறவினர் ஒருத்தர் இருக்காரு, மாசம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறாரு. அவர் ஏழு வருஷமா வேலை பார்த்து இப்பதான் ஒரு வீடு இஎம்ஐல வாங்கியிருக்காரு. ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாரு. அவருக்கு வேறு குடும்பங்கள் கிடையாது, ஒரே ஒரு குடும்பம் தான்.
அளவான குடும்பம், எந்த கெட்ட பழ வழக்கமும் கிடையாது, அளவான செலவு, நல்லா சாப்பிடுவாங்க, திருப்தியா இருப்பாங்க, நல்ல ட்ரெஸ் எடுத்து போடுவாங்க, வே வேற எந்த செலவும் கிடையாது. அதுல அவர் சேமிச்சு சேமிச்சு அவராலேயே ஒரு இஎம்ஐல ஒரு வீடு தான் கட்ட முடியுது. அஞ்சு வருஷம் ஆட்சி புரியிற நீங்கள் மட்டும் எப்படி வந்து இவ்வளோ கோடிக்கணக்கில் மருத்துவக் கல்லூரிகள் கட்ட முடியும்? உங்களுடைய பின்பலங்களெல்லாம் ஆராய்ச்சி பார்க்கும்போது நீங்க ஒன்றும் பெரிய ஜமீன்தார் வீட்டு பின் ஆட்களும் இல்லை. ஒரு சிலர் பிடிஆர் அப்படி ஒரு சில ஆட்களை தவிர யாரும் அதாவது பரம்பரை பணக்காரர்களும் கிடையாது. டீ வித்தவங்க, இன்னும் சொல்ல போனா சாராயம் வித்தவங்க, இன்னும் சாதாரண ஒரு நிலைமையில இருந்து ஒரு கட்சிக்குள்ள வந்து ஒருவேளை உண்மையாகவே விசுவாசியாக இருந்து கூட நீங்க முன்னேறி பதவிகளை வாங்கி வந்திருக்கலாம். ஆனா உங்க சம்பளத்துக்கும் நீங்க சேர்த்து வச்ச சொத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இன்னொரு சின்ன கொஸ்டின், ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு இதுக்கு வரும்போது கலைஞர் வந்து அப்போ வந்து வசனம் எழுதினாரு, இப்போ இப்படி எழுதினாரு, அவர் எவ்வளவு சம்பாதிச்சாரு தெரியுமா? அப்படி பார்த்தா அன்னைக்கு டஜன் கணக்குல நடிச்சிட்டு இருந்த சிவாஜியும் ஜெயலலிதா அவங்களும் தான் இன்னைக்கு உலக பணக்கார பட்டியலே வந்திருக்கணும். நீங்க இத்தனைக்கும் கலைஞர் வந்து அவ்வளோ பெரிய குடும்பம் இல்லையா, எவ்வளோ பிள்ளைங்க, இதுல வேற மூன்றாம் திருமணம், அதுல பிள்ளைங்க இப்படின்னு வாரிசுகள் பட்டியலே பெருசு. இத்தனை வாரிசுகளுக்கும் படி அளந்து விட்டு எப்படி பணக்கார பட்டியல வர முடியும்? சரி, Udhayanidhi stalin அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆரம்பிக்கும் போது அவர் என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தார்? நீங்க சொல்லலாம், அவங்க வந்து தாத்தா பணத்துல ஆரம்பிச்சிருக்கலாம், இல்ல ஐயா ஸ்டாலின் பணத்துல ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்க எல்லாம் எந்த கம்பெனிலையும் வேலை பார்க்கலையே. அவங்களும் இதே மாதிரி ஆட்சி காலத்துல முதலமைச்சரா இருந்திருப்பாங்க, துணை முதலமைச்சரா இருந்திருப்பாரு, இல்ல எம்எல்ஏவா இருந்திருப்பாங்க. அவங்களோட சம்பளம் தான் நான் இப்ப கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டேன். இந்த சம்பளத்துல குடும்பத்தையும் நடத்தி, குடும்பங்களையும் நடத்தி, குடும்பத்தை இல்ல குடும்பங்களையும் நடத்தி பல வாரிசுகளுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு எப்படி உங்களுக்கு கோடிக்கணக்கான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆரம்பிக்க பணம் ஏது? இப்படியெல்லாம் கேள்வி கே கேட்ட சரியான அரசு அதிகாரிகள் இது மாதிரி கேள்வி கேட்டு கரெக்டா அவங்க விஞ்ஞான ஊழலையும் கண்டுபிடிக்க முடியும். ஆனா பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா பிடிச்சா அவங்க உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது, பேசுறவங்களுக்கும் எதுவும் உத்தரவாதம் கிடையாது. அதனால எல்லாருக்கும் தெரியும், ஆனா பேசாம இருப்பாங்க. அதனால எல்லாரும் பேசாம இருக்கனால நீங்க எல்லாம் ரொம்ப நியாயமா சம்பாதிச்சு வந்துட்டீங்கன்னு எல்லாம் நாங்க நம்ப போறதும் கிடையாது.